ஆசிரியரும் ஓதுவா மூர்த்திகளும் அவங்க கருத்தை ஒரு 2 நிமிஷம். அவங்க எத்தனையோ மையத்துக்கு போய்ப்பாங்க, எத்தனையோ திருக்கூட்டத்துக்கு போய்ப்பாங்க, எத்தனையோ இருப்பாங்க, எத்தனையோ அடியார் திருக்கூட்டத்தில் அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க நம்ம திருப்பத்தூர் மையத்தை பற்றி எதை குறைகள் இருந்தால் அது வந்து பெருமானை சேர்ந்ததாகும், குறைகள் இருந்தால் பெருமானை சேர்ந்ததான், நிறைய இருந்தால் பெருமானை சேர்ந்ததான். எங்கள் அடியாருங்களும் அடியனும் ஏதாவது குறைகள் குற்றங்கள் செய்திருந்தாலும் அதெல்லாம் பொறுத்தவர்கள் செய்கிற மாதிரி நம்ம அடியார் சார்பாக திருக்கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நம்ம மையத்தை பற்றி அவங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து அடியாருங்களை பற்றி அப்படின்னு அவங்களுடைய மேடையை அவங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். இல்லை ஐயா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. நாட்டவர்க்கும் எல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் நந்தம் பெருமக்களுடைய குருவருளும் துணை நின்ற அருள 2 ஆண்டுகளாக இவ்விடத்திலே வந்து உடைய ஆசிரியர் பெருமக்கள் பணித்த வகையில் உங்களோடு இருந்து திருமுறைகளை சிந்திப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பை அடியேன் செய்த தவத்தினால் பெற்றிருக்கின்றேன். நீங்கள் ஆசிரியருங்கிற நிலையில் வைத்து உங்களுடைய மனதில் வாழ்த்து மகிழ்கின்றீர்கள். இளையனுக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் தருவதாக கருதி இந்த திருமுறைகளுக்குரிய அந்த அந்த பொருளையும் விரிவுரையையும் நாம் நிறைவாக சொல்லிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் அடியேன் பணி செய்கின்றேன். அப்படி பார்க்கும் பொழுது நான் ஒரு 3 மையங்களுக்கு வகுப்புக்காக செல்கிறேன். அதுபடி சென்று வரும் பொழுது நம்முடைய இந்த பகுதியில் எனக்கு இந்த பணியை இங்கே செய்யணும்னு பணித்தார் நம்முடைய சைவ சித்தாந்த பேராசிரியர் நம்முடைய மோகன்ராஜ் ஐயா அவர்கள். இப்போ சொல்லும் பொழுது சொன்னார், நல்ல மையம் சாமி, நீங்கள் போய் வகுப்பு எடுக்கணும் அப்படின்னாரு. அது ஐயாவுடைய பணித்த அந்த காரணத்தினால் அடியேன் அந்த இது முதல் தொகுப்புலேயும் வந்தேன். இரண்டாவது தொகுப்புலேயும் அது அதாவது ஒரு விரிவுரையோ அல்லது ஒரு சொற்பொழிவோ அல்லது ஒரு வகுப்போ ஏதாவது சொல்லும் பொழுது இருந்து கேட்கக்கூடிய அந்த அன்பர்கள் எப்படி அதை கேட்டு உணர்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறப்போ பெருமானுடைய திருவருள் இந்த செய்தியை நிறையா தரும். இப்போ நீங்கள் உணவு நம்ம உட்கொள்கின்றோம், அப்போது சாப்பிட்றப்பயே தெரியும் இவர் விரும்பி சாப்பிட்றாரு, இன்னொன்று வைக்கலாம் அப்படின்னு குறிப்பாகவே தெரியும். நம்ம அவர் கேட்கணுன்னே இல்லை. அப்போ அவங்க சாப்பிட்றக்கூடிய அந்த நிலையிலேயே பார்க்கும் பொழுது இவர் விரும்பி சாப்பிட்றாரு, அதனால் இவருக்கு ஒரு இனிப்பு வைக்கலாம் அல்லது பொரியல் வைக்கலாம், சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு தோணுவதைப் போல பெருமானுடைய திருவருள் நீங்கள் விரும்பி கேட்கும் பொழுது இன்னும் செய்திகளை பெருமான் திருவருள் உணர்த்துகிறது. அதனால் அந்த வகையில் நிறைய செய்திகளை உங்களோடு சேர்ந்து அடியேனும் சிந்திக்கிறேன். அதான் என்னுடைய நிலை. ஒரு ஆசிரியராகவோ அல்லது இவங்க சொல்கிற மாதிரி குருநாதர்லாம் கிடையாது. நானும் ஒரு தொண்டன், அவ்வளோதான். உங்களோடு சேர்ந்து திருமுறைகளை சிந்திப்பதற்கு நம்ம மயில்வேல் ஐயா நம்ம உறுதுணையாக இருக்கிறார். அதனால் அவர் பெருந்தொண்டு ஆற்றுகிறார். அந்த தொண்டுல எப்படி மங்கையர்க்கரசியாருக்கு குலச்சிறை நாயனார் ஒரு துணை நின்றாரோ அது மாதிரி ஒரு தொண்டுக்கு ஒரு துணையாக இருக்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய நிலை. ஆனால் அந்த தொண்டை பெருமான் திருவருள் வாய்ப்பு கொடுக்குமானால் தொடர்ந்து இவ்விடத்துல செய்வதற்கு பெருமான் திருவருளும் குருவருளும் துணை செய்தால் நிச்சயம் அடியேன் அந்த பணியை செய்வேன் என்று இந்த நன்னேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நம்முடைய திருமடத்தில் தான் நீங்கள் ஆதீனத்திலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி, நான் கடந்த ஒரு 2 இடங்களுக்கு ஒரு சொற்பொழிவுக்காக போயிருந்தப்போ கூட சொன்னாங்க, சிவமடத்தில் நீங்கள் வகுப்பெடுக்கிறீங்க அங்கே அப்படின்ட்டு. எங்கெங்கிருந்தோ மக்கள் நம்ம அடியார்கள் வந்து இங்கே பயிலக்கூடிய நிலை. இதுபோல் ஒரு மையம் நம்ம தமிழகத்தில் வேற எங்கும் கிடையாது. அந்த அளவுக்கு அதாவது அடியவர்களுடைய உழைப்பு, இதை ஏற்பாடு செய்து இந்த பணி செய்யக்கூடிய தொண்டர்களுடைய உழைப்பு, இது ரெண்டுமே ஒரு தொடர் வண்டிக்கு எப்படி 2 தண்டவாளமோ அதுபோல இங்கே தொண்டு செய்பவர்கள் உங்களுக்காக செய்கிறாங்க, நமக்காக செய்கின்றார்கள் என்று நீங்களும் அந்த ஆர்வத்தோடையும் அந்த விருப்பத்தோடையும் அது தொடர்ந்து வந்து கேட்கக்கூடியது. இந்த இரண்டுமே இருந்தால் மட்டும்தான் இந்த மையம், அதாவது இந்த மடத்தினுடைய நோக்கம், அந்த வகுப்பினுடைய நோக்கமானது நிறைவேறும். அதனால உங்களுடைய ஒத்துழைப்பை எப்பொழுதும் போல இன்னும் சிறப்பாக இதை செய்தீர்களா, இன்னும் நம்முடைய சைவ சமயம் எப்படி திருநீற்றினுடைய ஒளி பரப்பினார் என்று பார்த்தோமோ அதுபோல நம்முடைய வாழக்கூடிய இந்த வாழ்நாளில் நம்மளால் இயன்ற சிவபுண்ணியத்தை நாம் செய்து வைக்கணும். வேறு எது நாம சேர்த்து வைத்தாலும் அது நமக்கானது அல்ல. நாம் செய்யக்கூடிய சிவத்தொண்டும் நாம் சேர்க்கக்கூடிய சிவபுண்ணியமும் நமக்கு வழித்துணையாக வந்து சேரும். அதனால அடியார் பெருமக்கள் சேரவாரும் சகத்தீரேன்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்களும் சேர்ந்து நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அவர்களையும் உய்வு பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த நன்னேரத்திலே அடியார் பெருமக்களுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைத்து திருவருளையும் குருவருளையும் நீள நினைந்து இந்த வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்கள், இயக்குனர் ஐயா அவர்கள், அமைப்பாளர் நம்முடைய ஓதுவாமூர்த்திகள் ஐயா அவர்கள், அடியார் பெருமக்கள், இந்த மடத்திலே திருத்தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்கள் என்று, ஏன்னா ஒவ்வொருத்தரையும் சொல்ல முடியாது, நேரம் இல்லை, அனைத்து தொண்டர்களையும் அடியார்களையும் இந்த நிறைவான வேளையிலே வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமங்கய்யா. எல்லாரையும் வணங்கிக்கிறேன். இந்த நேரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கருத்து சொல்கிறதுக்கே ஒரு நாள் தேவைப்படும் போல இருக்குது. எப்போவும் வந்து இந்த மடத்துக்கு விரிவுரை சொல்ல என்னோட கணவர் கண்டிப்பாக வருவார். அதுக்கு நானும் உறுதுணையாக இருக்கேன்.
நன்றிங்கய்யா.
சாதாரணமாக அவங்க வர முடியும். அங்கேயே கேட்டே வந்து ஃபஸ்ட்டு கேட்டு மூடிடுச்சுன்னா அப்புறம் எங்கே இந்த கேட்டுக்கு வர்றது? மெயின் கேட்டே நீங்கள் தான். மெயின் கேட்டு திறந்தானே உள்ளே திறக்க முடியும். நீங்கள் தான், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோமோ இல்லையோ, துணையார் அவங்கவுங்க துணையாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த வகுப்புக்கு வர்றதுக்கு பேராசிரியருக்கு இங்கெல்லாம் வரணும் போகணும் அப்படின்னா அவங்க துணையாரோட ஒத்துழைப்பு இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுமா. அதனால் இங்கே இருக்கிற அடியாருங்களும் அதே மாதிரி தான். பெண்கள் வந்து அவங்க கணவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் இங்கே வகுப்புக்கு நீங்கள் வர முடியும். அதே மாதிரி ஆண்கள் வந்து பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா அவங்க வர முடியும். பெண்கள் ஆண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அவங்க வகுப்புக்கு வர முடியும். அதனால் ஒருவருக்கு ஒரு ஒத்துழைப்பு. நன்றி, நன்றிங்கம்மா, நன்றி ஐயா. அதே எங்களையும் வாழ்த்துங்க, நாங்களும் வள.